ஒரு டாக்டர் வந்து பாக்குறதோ இல்லனா அவனுக்கு அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்ப எப்படி இருக்கு என்ன நிலைமையில இருக்குறா ஐயோ எமர்ஜென்சி வார்டில் வச்சு இருந்து வாயில வச்சாங்க மூங்கல் டியூப் வச்சாங்க அவ்வளவுதான தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கல என் பேர் வந்து என் பேர் வந்து பார்த்திபன் என் தம்பி பேர் வந்து விக்னேஷ் பதிமூணாம் தேதி நைட்டு அவனுக்கு வந்து வயிற்று வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்து சேர்த்தோம் என்னன்னு பார்த்தா பித்தபையில கல் இருக்க கூட்டிட்டு வந்து சேர்த்தோம் அட்மிஷன் போட்டு சொன்னாங்க அட்மிஷன் போகிறதுக்கு ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க ஆதார் கார்டு எடுத்துட்டு போயிட்டு அட்மிஷன் மேல எடுத்துகிட்டு போய் போட்டோம் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எமர்ஜென்சி வார்டு எடுத்துகிட்டு போனாங்க எமர்ஜென்சி வார்டா எமர்ஜென்சி வார்டில் படுத்தோ எதுவுமே பார்க்க வைக்கல சும்மா வீல் சேரில் உட்கார வைக்கிற மாதிரியே கூப்பிட்டு போயிட்டு வீல் சேர்லேயே சும்மா குடிங்க ஏந்திருங்க குனிங்க ஏந்திருங்கன்னு பார்த்துட்டு ஒண்ணு இல்ல போங்க அப்படின்ட்டு ஒரு ஒன்று போட்டு நார்மல் வார்டு கூட்டின்னு போய் போட்டாங்க மேல எம்ஏஜி எம்ஜி அந்த ஏதோ ஒரு வார்டு கூடுதல் சம்பந்தமான வார்டு எடுத்து போட்டாங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து அன்னைக்கு ஃபுல்லாவும் ஒன்னும் நைட்டு ஃபுல்லாவும் ஒன்னும் பார்க்கல அடுத்த நாள் நைட்டு சாயந்திரம் ஒரு ஒன்பது மணி வரைக்கும் கூட ஒண்ணுமே பார்க்கல அதாவது அவங்களுக்கு எப்படி உடம்பு எப்படி இருக்கு பல்ஸ் இருக்கா இல்லலாம் பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது எதுவுமே பார்க்கல எதுவுமே ஒண்ணுமே பார்க்கல பாதாமல்ல நைட்டு பத்து மணிக்கு திடீர்னு அவனு மூச்சு வாங்க முடிச்சவோல வாயில அந்த டெம்பரவரியா அந்த சுவாசிக்கிற அந்த இதை வச்சு எத்தனை போயிட்டு எமர்ஜென்சின்னு இதுல போட்டாங்க ஐசியுல வச்சிட்டாங்க எமர்ஜென்சி வார்டில் வச்சுட்டாங்க எமர்ஜென்சி வார்டில் வச்சதுல இருந்து வாயில வச்சாங்க மூங்கல் டியூப் வச்சாங்க அவ்வளவுதான் தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கல எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கல ஒரு டாக்டர் வந்து பாக்குறதோ இல்லனா அவனுக்கு அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்ப எப்படி இருக்கு என்ன நிலைமையில இருக்கிறா ஐயோ விட்டுல அவன் எந்த நிலைமையில இருக்கிறா அப்புறமேட்டுக்கு அவனை எப்படி அவன் ரெக்கார்டு பொல்ல முடியும் அப்படின்னு ஒரு டாக்டர் கூட வந்து எட்டி பாக்கல ஒருத்தர் கூட வந்து கட்டிப்பாங்க உங்க கவுர் அவர் அரசாங்க ஆஸ்பத்திரி தாங்க பொதுமக்கள் வந்து பாக்குறோம் இது மாதிரி டாக்டர் கூட நான் மட்டும் இவ்வளவு விஷயத்தை நீங்க டக்கு டக்குன்னு பண்றீங்க போய் இப்போ ஒருத்தர் இறந்து கிடக்கிறா முப்பது ஒரு வயசா ரெண்டு ரெண்டு வயசுல ஒரு குழந்தை ரெண்டே வயசுல ஒரு குழந்தை ஒண்ணு இருக்கு கொண்டாடி இருக்கிறாங்க இப்போ இதுக்கு யார் என்ன பதில் சொல்ல போறாங்க கலைஞர் நூற்றாண்டு இதுன்னு பேரை வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா நடக்கலாரு நீங்க முதல்லயே இங்க அட்மிஷன் போடுறப்பவே டாக்டர் இல்ல டாக்டர் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க இதுக்கு இங்க வந்து பார்க்க போறோம் டாக்டர் இல்லன்னு தெரிஞ்சுதா இல்ல வேற இடத்துக்கோ இல்ல வேற ஹாஸ்பிட்டலுக்கோ எங்க போய் பாத்துருக்க போறோம் அட்மிஷனை போட்டு கூட்டு போயிட்டு எமர்ஜென்சி

கேட்டா இப்ப கொடுத்து இந்த ட்ரீட்மெண்ட்ல நடந்துச்சா இது இப்ப காலையில எழுதிட்டு வந்தது சார் இப்ப இது காலில இப்ப எழுதிட்டு வந்து பேப்பர் இது பாருங்க எப்படி இங்க பாருங்க இது எப்படி எழுதிட்டு வந்துருக்காங்க பாருங்க இப்ப எழுதின இதுதான் ட்ரீட்மெண்ட் அதுக்கான சம்மரியா ட்ரீட்மெண்ட்டுக்கான சம்மரி பாருங்க ஒரு உயிர் போயிருக்கு ஒரு உயிருக்கான சம்மரி இது இதுதான் இதுதான் அரசாங்கம் நடத்துற ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க இதுதான் ஒரு மனசாட்சியா முப்பது வயசு பையன் அவன் எப்படிங்க ஸ்டெமினா கூட இல்ல அவங்க போயிருக்கா அந்த உடம்பு தாக்குற அளவுக்கு ஏண்ட இந்த இது மாதிரி பண்ணீருதா எப்படிங்க அநியாயமா போய்ட்டாரு ஒரு உயிர் அவங்க செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் அதுக்கு முன்னாடி அந்த இங்க வரதுக்கு முன்னாடி இது இங்க வரதுக்கு முன்னாடி செட்டிநாடு ஹாஸ்பிடல்ல பாத்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்க ஸ்டேட்மெண்ட் வாங்கிਨੇ அங்க எங்களால் செலவு பண்ண முடியாதுன்னு ஒரு நாளைக்கு 15000 ரூபாய் 20000 ரூபாய் கேடா ஐசியூல அதனால ஆகாதுங்க வச்சு பாக்குறதுக்கு அதனால என்ன பண்ண வேணாம் நீங்க கூடுங்க அப்படின்ட்டு சரி நல்லா பாபாங்களே அப்படின்றது عشان இந்த ஹாஸ்பிடல்ல கூட்னு வந்தேன்

வந்து உங்களுக்கு பரிசோதனை செய்வதற்கு வந்து வேலை நிறுத்த அதுதான் உண்மை அதாவது வேலை செய்ய வேலை நிறுத்ததுக்கு காரணம் எங்க தம்பி உயிரா போச்சு இந்த டாக்டருக்கு வேலை நிறுத்த பண்றாங்களே அதுக்கு அடுத்தபடியான நடவடிக்கை அரசு என்ன எடுத்தது இங்க வந்து யாருமே உள்ளவையாளிகள் யாரும் பொருளாதாரிகள் யாரும் உள்ள வரக்கூடாது கோடு வைக்க வேண்டியது இந்த இடத்துல டாக்டர் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படியே சொல்லிருக்க வேண்டியது இல்ல நான் அட்மிஷன் சீட்டு போட்டு ஆதார் கார்டு எடுத்துருவாங்க அட்மிஷன் சீட்டு போட்டு அப்படியே சொல்லிருக்க வேண்டியது இது போல வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்க டாக்டர் இல்லப்பா நர்சி இல்லப்பா இங்க ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியது எதுவுமே சொல்லாம சும்மா ஒருத்தர் கூட்டம் படிக்க வச்சு ஒருத்தர் சாக வச்சிருக்காங்களே இது கண்டிப்பா நீதி கிடைக்கணுங்க கண்டிப்பா நீதி கிடைக்கணும் என் பேர் வந்து பார்த்திபேல் அண்ணன் அவருடைய சொந்த அண்ணு இது நீங்களா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க